கொப்பரை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் கொப்பரை தேவை இருக்கிறவங்களுக்கும் இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைக்கி தேதி பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜாக ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய விவசாய விளைபொருட்களின் விலை தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்குங்க. இன்றைக்கி ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை மூட்டைகள் வரத்து அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மூட்டைகள்ங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் கொப்பரை வர்த்தகமாக இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் தரத்தில் இருந்துங்க கடைசி தரம் வரைக்கும் உள்ளதுலேயே கழிவு வரைக்கும் எல்லா தரத்துலேயும் கொப்பரை வருங்க. இன்றைக்கி வந்து அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி இருபது ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும். முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முப்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு காசு வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரைக்கும் இரண்டாம் தர கொப்பரைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னாங்க, முதல் தர கொப்பரையில் எந்த ஒரு அழுகலோ இல்லை எந்த ஒரு சுருக்கோ இருக்காதுங்க. பருப்பு தெளிவாக இருக்கும். உடசல் பருப்பு இருக்குங்க, ஆனால் பருப்பு தெளிவாக இருக்குங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா சுருக்கு பருப்புங்க. கொஞ்சம் உள்ளே பார்த்தீங்கன்னா பூ பூஞ்சா பிடிச்ச பருப்பு, அடுத்து சுத்தமாக அழுகல் பருப்பு, அந்த பொடி எல்லாமே கலந்து வருங்க. அதுதான் இரண்டாம் தர கொப்பரைங்க. மேலும் கொப்பரை தேவை இருக்கிறவங்க வந்துங்க இந்த மாதிரி வந்து வார வாரம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் வந்து கொப்பரையில் நடக்குங்க. அங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ள கொப்பரை மண்டியாக இருக்கும் வாங்குறதுக்குங்க. அனைத்து தேவைகளுக்கும் உங்களுக்கு கொப்பரை வந்து கிடைக்குங்க. மேலும் கொப்பரை உற்பத்தி பண்ணுற விவசாயிகளுங்க உங்கள் பகுதியில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரி உங்கள் ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பகுதி தேங்காயை ஒரு டன் தேங்காய், அதாவது ஆயிரம் கிலோ தேங்காயை நீங்கள் வந்து மொட்டை தேங்காயை உடச்சி வச்சா எத்தனை கிலோ பருப்பு கிடைக்கிது, அவுட்டன் அதாவது எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க இப்போ விற்றுட்டு இருக்கிற அந்த கொப்பரை விலை வந்து போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்றா கட்டுப்படியாகும் அப்படின்னு சொல்லுங்கள். மேலும் இனி வரும் காலங்கள்லைங்க கொப்பரை விலை கூடுமா இறங்குமா, உங்கள் பகுதியில் இருக்கிற விவசாயிகளும் சரி வியாபாரிகளும் சரி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சுக்க முடியுங்க வரும் காலத்தில் வந்து கொப்பரை விலை வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறதுங்க. ஏன்னா இப்போ வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அக்டோபருக்கு மேலே வந்து கொப்பரை விலை வந்து ஏறுங்க. இந்த வருஷம் ஆல்ரெடி ஏறி இருக்குதுங்க. இப்போ இன்னும் மேலும் வந்து கூடுமா குறையுமா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அதை சொல்லுங்கள். அதே மாதிரிங்க இப்போ உங்கள் பகுதியில் கொப்பரை ஆட்டுனா எத்தனை பர்சன்ட் எண்ணெய் கிடைக்கும்? ஏன்னா ஒவ்வொரு பகுதி கொப்பரைக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் தான் எண்ணெய் கிடைக்குங்க. உங்கள் பகுதியில் வந்து கொப்பரை ஆட்டினா எவ்வளோ எண்ணெய் கிடைக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.